செவ்வாய்க்கிழமை எப்பவுமே போறது பெஸ்ட்டு. செவ்வாய்க்கிழமை இன்னொரு விஷயம் சொல்றேன், செவ்வாய்க்கிழமை வாங்கக்கூடிய பொருள் என்னைக்குமே உங்களை விட்டு போகாது. ஆனா செவ்வாய்க்கிழமை யாருமே வாங்க மாட்டோம், வெறுமனை போயிருண்டான்னு சொல்லுவாங்க. இது ஒரு மித்து. செவ்வாய்க்கிழமை டாக்குமெண்ட் பதிய மாட்டாங்க, வண்டி வாங்க மாட்டாங்க, கல்யாணம் பண்ண மாட்டாங்க. நோட் பண்ணுங்க, செவ்வாய்க்கிழமை எந்த காரியமும் செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு செஞ்சா அவன் ஜெயிச்சிருவான். அதை மாத்தி வச்சிருக்கிறது நீங்க கலியுகம், நல்லா புரிஞ்சுக்கணும். செவ்வாய்க்கிழமை தான் எந்த காரியம். முருகனை கும்பிடும் அனைவர்களுமே மேசராசி, விருச்சக ராசி, தனுசு ராசி, மே மற்றும் மீனராசி, இவங்கெல்லாம் முருகனுடைய சாஷ்டாங்கமான நேரடி இறை அனுகிரகம் பெற்றவர்கள். நான் சொன்ன இந்த ராசிகள்லாம் இவங்கெல்லாம் முருகன் வழிபாடு பண்ணா அழிக்க முடியாத எல்லா தத்துவங்களும் முருகன் தந்தே தீருவான். குழந்தை வரமா இருக்கட்டும், எல்லா விஷயங்களும் அவர் கிடைக்கும். ஸோ செவ்வாய்க்கிழமை மிக முக்கியமான நாள். எல்லாரும் செவ்வாய்க்கிழமை வாங்குவது சால சிறந்தது. எஸ்பெஷலி நான் சொன்ன இந்த ராசி. ஆனா ஜாதகம் பார்த்துட்டு செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு உகந்ததான் பார்த்துட்டு செய்யறது நல்லது. ஆனா முருகன் அவதரிச்சது, முருகனுடைய தத்துவம் செவ்வாயே.